வாங்க, வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க சிஸ்டர், யோகா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்போ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்? எப்படி இருக்கீங்க? ம் ஹாய் என்று சொல்லுங்கள். ஹாய் முகேஷ், யோகா ஹாய். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? என்ன கமாண்ட்ல ரொம்ப கவலையா கண்லேருந்து தண்ணி ஊத்துற மாதிரி போட்டிருக்கீங்க? என்ன கவலை உங்களுக்கு? எப்படி இருக்கீங்க? தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு? இப்போதான்ப்பா போனான் அவன். சார் எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? உங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சாங் எல்லாம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஒரு விஜயகாந்த் சாங் ஒன்று போட்டிருந்தீங்களே, அது நான் சின்ன வயசில் கேட்ட சாங், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சாங். ஒரு தடவை கோவை ராமகிருஷ்ணா வந்து செக் பண்ணுங்க. அப்படியா? இல்லைங்க சார், நான் எல்லாம் ஃபுல் செக்கப் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, நல்லா இருக்கு. எனக்கு கொஞ்சம் ஒரு பத்து பாயிண்ட் கூட இருக்கான் தைராய்டு, அதனால உடம்பு கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னாங்க. உடம்பு லாஸ் ஆகிற தைராய்டுங்க சார். செ சில பேருக்கு குண்டாகுவாங்க, எனக்கு வந்து உடம்பு வந்து லாஸ் ஆகிற தைராய்டு, அதனால கொஞ்சம் எனக்கு பாயிண்ட் கூட இருக்கான். இப்போ அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், பரவாயில்லை. இப்போது செக்கப் எல்லாம் முடிச்சிட்டேன். ஏகப்பட்ட செலவு. ஒரு வாரமாக அமைதியாக இருந்துட்டேன் அப்படியே. பரவாயில்லை இப்போ கொஞ்சம். ரொம்ப நன்றி சார் நீங்கள் கேட்டது.
சொல்லுங்க சிஸ்டர், என்ன அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? ஊருக்கு போயிட்டு வந்தீங்களா? ரொம்ப நாளா ஆச்சா? எங்க பசங்களே வீடியோ போடுமா வீடியோ போடுமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு வாரம் பத்து நாளா கொஞ்சம் டல்லா இருக்கவும் அதான் இன்னைக்கு சும்மா ஒரு ரெண்டு வீடியோ போட்டு பார்த்தேன். ஆனா எல்லார் வீடியோவும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன், பார்த்து கமெண்ட் போட்டுட்டு இருப்பேன். என்னது இது, என்ன இது வரிசையா பொம்மையா அனுப்பிட்டு இருக்கீங்க? ஏன் சிஸ்டர் என்ன? அப்போ நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்றேன் சார், சாப்பிட்றேன். பசங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய பையன் என் கூட தான் இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு ரிசீவ் கூட அனுப்ப முடியல. பையன் இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கானா, அந்த இடத்துல இன்னொரு ஒரு மாதம் இருந்து வேலை பார்க்க சொல்கிறாங்க. சரி, எனக்கும் உடம்பு சரியில்லையா, அதனால தான் அவன் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் போகட்டும், நான் அதுக்கப்புறம் ரிசீவ் அனுப்புகிறேம்மா பார்த்துக்கலாம். ஏன்னா என் கூட யாரும் இல்லை, அதனால பையன்தான் கூட இருக்காங்க சார். நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நான் உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்? உங்கள் வீடியோலாம் நான் எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் எல்லார் வீடியோவும் பார்த்துட்டு லைக் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறது. என்ன சிஸ்டர், என்ன என்ன ஹாய் காமிக்கிறீங்களா என்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே. இருக்கட்டும். சரிங்க சார், சரிங்க சார். அதான் நான் சொன்னேன் தான் பையன்கிட்ட, அனுப்புகிறேம்மா கொஞ்சம் உனக்கு உடம்பு நல்லா ஆகட்டும் நான் அனுப்பி விட்றேன். ஏன்னா அனுப்புனா வேலை கிடைச்சா வெளில போகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால சொல்லியிருக்காப்புல. நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறதே ரொம்ப சந்தோஷம் சார். சிஸ்டர் என்னக்கா போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி லைவ் போட்டேன், யார் கமாண்டும் சரியாக வரல. ஆனால் லைக் போட்டுட்டு இருந்தாங்க. இப்பயும் லைக் அஞ்சு பேர் போட்டிருக்காங்க, ரெண்டு பேர் தான் கமாண்ட் பண்ணுறீங்க. இடையில எனக்கு கமாண்ட் எதுவும் வரல. ம் யாராவது கமாண்ட் படிக்கலைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. ஹாய் என்று சொல்லுங்கள். ஹாய் ஹாய். ம் வீட்டிலிருந்து ஒர்க் பண்ண சொல்லுங்க. சரிங்க சார், பசங்க தான் சார் பார்த்துக்கிறாங்க. வாங்க வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா? வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ ம் சரி, ஓகே. கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசலான்னு தான் பேசினேன். நான் அப்புறமா கொஞ்சம் உடம்பு நல்லா ஆனோன்னே நாளைக்கு லைவ் போடுறேன், சரிங்களா? எல்லாருக்கும் நன்றி. ம் ஒரு ஏழரை வந்துருச்சு.